அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி கிட்ட இருந்து செம்ம அப்டேட் வந்திருக்குங்க. இதை வந்து நான் எதிர்பார்க்கல. இது வந்து அவங்க ஃப்ரெண்டு சீனு இருக்கார் இல்லையா, அவர் வந்து கிரிக்கெட் பிளேயரு. இப்போ நடுவில் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு தமிழ்நாடு பிரீமியர் லீக்கில் வந்துட்டு கோச்சாக இருக்காங்க. அவங்கள மீட் பண்ணி பேசியிருக்காரு. அவங்க ஃப்ரெண்டு போல் அவங்க. செம்மையான விஷயம் அப்படிங்கிறதான். ஆனால் சீரியலில் பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஷூட்டிங் அவருக்கு லாஸ்ட் மந்த் ஆயிடுச்சுல, அதனால் ஃப்ரீயாக இருக்கார் போல். அதனால் வந்து அவங்களெல்லாம் நிறைய பேர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அதவே அவர் சுவாமியே வந்து போஸ்ட் பண்ணியிருக்காருங்க. இதை பார்க்கும்போது நல்லாயிருக்கு. இந்த அவங்க ஃப்ரெண்டு சீனு வந்து நம்மளோட இப்போ கரண்ட்டில் கிரிக்கெட் போயிட்டுருக்கிறதுனால அதை பற்றி சொல்கிறேன். மும்பை இந்தியன்ஸ் டீமில் வந்துட்டு அவங்க வந்து இருந்தாங்க, பிளேயராக இருந்தாங்க. செம்மையாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஏதோ இன்ஜூரி போல், அதனால தான் அவங்க வந்து கிரிக்கெட்டில் வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ நான் படம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். படம் ரிலீஸு அப்படிங்கிறத நம்ம சுவாமி வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். ஆனால் நான் ஹீரோவா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல, ஆனால் படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து சொல்லியிருந்தார் ஒரு இன்டர்வியூவில் கூட. அந்த மாதிரி செம்மையாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து நம்ம சுவாமி நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதை பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறதான். இவங்க நடுவில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கோச்சு, அவங்க செம்ம இதுங்க. அவங்கள மீட் பண்ணதான் ஸ்பெஷலாக அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. மக்களை உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். சரிங்களா?